பிரியமானவர்களே, திடப்படுத்தும் தேவ வார்த்தை. இன்றைக்கான திடப்படுத்தும் தேவ வார்த்தை எபேசியர் 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார் என்று சொல்லியிருக்கிறார். பிரியமானவர்களே, அநேக நேரங்களில் நாம் ஒரு காரியத்தை நிறைவேற்ற முயற்சிக்கும் போது அது நிறைவேறாதபடி சில தடைகளும் முட்டுக்கட்டைகளும் முன்பாக வந்து நின்று நமக்கு மனச்சோர்வுகளை தந்து தோல்வியால் துவண்டு போகவும் வாழ்க்கையில் விரக்தி அடையவும் செய்து விடுகிறது. இப்படிப்பட்ட நேரத்தில்தான் ஒவ்வொரு மனிதனையும் இருள், பாவம், மரணம் என்ற சாத்தானுடைய ஆயுதங்கள் சூழ்ந்து கொண்டு அவர்களை அழித்துவிட முயற்சிக்கின்றன. ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் உலகத்தை பின்பற்றுவதற்கு பதிலாக அல்லது உலக விஷயங்களால் கட்டுப்படுத்தப்படுவதற்கு பதிலாக தேவ சமூகத்தால் நிரப்பப்பட வேண்டும். தேவனுடைய சித்தத்தினால் நிரப்பப்பட வேண்டும். தேவனுடைய சிந்தையினால் நிரப்பப்பட வேண்டும். அதுதான் தூங்கிக் கொண்டிருக்கிற நாம் விழித்து என்று சொல்லப்படுகிற வார்த்தையினுடைய அர்த்தம். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் உயிர்ப்படைய வேண்டும், விழிப்படைய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அசுத்தமான செயல்கள், அகங்காரமான பேச்சுகள் மற்றும் நேரத்தை வீணடித்தல் போன்ற காரியங்களை விட்டு விலகி ஜெபம், வேதவாசிப்பு மற்றும் திருச்சபையினுடைய ஊழியங்களிலே ஈடுபடுவது, கர்த்தருக்கு விருப்பமான பிரியமான காரியங்களை செய்வது போன்ற காரியங்களிலே நாம் நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அவ்வாறு நாம் செய்யும் போது நிச்சயமாகவே இன்றைக்கு நாம் கேட்டதான இந்த கர்த்தருடைய வார்த்தை நம் வாழ்க்கையிலே அப்படியே நிறைவேறும். இன்று உங்களோடு பேசப்படும் இந்த தேவனுடைய வார்த்தை ஒரு நாளும் வெறுமையாய் திரும்பாமல் தேவன் நினைத்ததை நிறைவேற்ற வல்லமை உள்ளதாக இருக்கிறது.
ஆகவே பிரியமானவர்களே, இன்று நீங்கள் இருளிலிருந்து ஒளியையும், பாவத்திலிருந்து விடுதலையையும், மரணத்திலிருந்து ஜீவனையும் பெற்றுக்கொள்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு உங்கள் வாழ்க்கையை அவருக்கு ஒப்புக் கொடுங்கள். கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசியுங்கள். நாம் ஜெபிக்கலாம். இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, உம்முடைய பாதத்திலே எங்களை தாழ்த்துகிறோம். தங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு விழிப்பற்றவர்களாய், ஆவிக்குரிய வாழ்க்கையிலே சோர்வடைந்தவர்களாய், உலகத்தின் காரியங்களிலே தங்களை ஈடுபடுத்தி கொண்டு தேவனுடைய காரியத்தை அசட்டை பண்ணக்கூடியவர்களாய், அது நிமித்தம் பல தீமைகளை அனுபவிக்கிறவர்களாய் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் உம்மிடத்தில் வருகிறேன். உமது வசனத்தின்படி அவர்கள் உலகத்தினுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் விட்டு விலகி கர்த்தருக்காக எழும்பவும் கர்த்தருடைய காரியங்களிலே விழிப்போடு இருக்கவும் நீர் உதவி செய்தருளும். உமது ஆசீர்வாதங்கள் அவர்களுக்கு பரிபூரணமாய் கிடைக்கட்டும். ஒவ்வொருவரையும் பிரகாசிக்கின்ற விளக்காக, வெளிச்சமாக மாற்றுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறோம். உங்கள் ஜெப குறிப்புகளுக்காக நீங்கள் அழைக்க வேண்டிய mobile phone 9600881743. God bless you. Amen.